நான் பார்த்தா பைத்தியக்காரன், உன் பாட்டனுக்கும் வைத்தியம் பார்ப்பேன்.
நான் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கும் வைத்தியம் பார்ப்பேன்.
போடு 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 பால் போடு.
ஆஹா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்த கிழக்கே போகும் ரயிலிலே என் இளமை ஊஞ்சல் ஆடுது. இளங்கள் மழங்கி மழங்கி மழங்கி.
தடம்பர் தடம்பர் பாரு. நீ
ஆஹா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்த.
குழந்தா
என்னடா
கிழக்கே போகும் ரயிலில். ஏய்
என்னன்றப்பா அந்த குழந்தை கை பிடிக்க போறியா?
இரு.
உன் பொண்டாட்டி எங்க இருந்தது? தொடப்பட நேரத்துல வாயாம்பியா? அது கூப்பிட்டு பாரு அக்கா. போ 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 போ.
ஏய் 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 சூப்பர் சூப்பர் சூப்பர்.
உனக்கு மாவாளுக்கு வைக்கல மாதிரி அக்கா.
சரியா?
யாருயா?
ஏய் வா, கல்யாணம் பண்ணிக்கல வா.
யோ, உன்னை பார்த்தா பைத்தியக்காரன் மாதிரி இருக்கிற. என்னது கூப்பிடுற?
வா சொன்னாங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஏய், don't touch, போடா அப்படி.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான்
பையன் உன்னையா?
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா? ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாம்.
ஏய், உன்னை வச்சு விடு, ஓடுற பலே. உன்னை பார்த்தா காதுல வரும்.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு சிரிப்பு நெஞ்சு குழுகுதடி, திருக்கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
எப்படி பாரு.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. நான் ரொம்ப அடம் பிடிப்பேன், நான் ரொம்ப அடம் பிடிப்பேன்.
ஏய், என்ன ஆச்சுன்னு பாக்குறேன். என்னடா மூச்சு வரல.
ஐயோ சாவாயிச்சியா?
ஐயோ
சாவாயிச்சியா? சாவாயிச்சா? ஏங்க சாவாயிச்சா?
நல்லா இருக்கலடா. அப்படி என்ன நினைச்சேன்.
என்ன இது? என்ன பண்ண
நீ அதை போ, அவர் போட்டு தந்தாரா? நீ போட்டு தந்துருதா?
என்ன நடந்தது எனக்கு? அரண்மனையிலே ராஜகுமாரன் போல இருக்க வேண்டிய அண்ணா
ஐ ஓல்டு மேன் போ.
அம்மா படம் மட்டும் ஓட்டு.
பார்க்க ஒரு பைத்தியக்காரன் போல இருக்கேன். என்னதான் நடந்தது என்று தெரியவில்லையே.
ஐயா நீங்க யாருயா?
இத பாருங்க, நான் யாரு என்று இருக்கட்டுங்க. நான் யாருன்னு சொல்ற நிலைமையில கூட நான் இல்லை. எனக்கு ரொம்ப பசிக்குதுங்க, சாப்பிட ஏதாச்சும் இருந்தா கொடுங்களேன்.
ஐயோ உன்னை பார்த்தாவா?
ஏங்க பசிக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஆளை வேற பார்க்கணுமா? அழகா இருக்காங்களா அழகா இல்லையா? எனக்கு ரொம்ப பசிக்குதுங்க.
பசிருக்கா? வீட்டுல எங்க பையன் சாப்பாடு இருக்கு.
ஆமாங்க, பழையதோ குழம்.
திட்டுவாள் எங்க அம்மா ஏன் உன்னை இட்டுன்னு வந்துன்னு.
ஏங்க யாரும் திட்ட மாட்டாங்க, சாப்பாடு ஒருவேளை சாப்பாடு தான்.
சரி வாங்க போலாம்.
வவ்வாலே. டேய் என் பொண்ணுடா
இதோ வந்த குழந்தா. ஐயோ
ஐயோ
எப்படியா எப்படியா பொண்ணு மரம் சொல்லி ஐயோ ஏன் கத்திடுவாங்க.
யாரு தேவிட அம்மா பாரு அவனா சொல்றான்.
சாவ கூட மாட்டேங்குது, சாவ கூட மாட்டேங்குது.
அம்மா நானே மழை வந்து போனேன். ஆடி படின்னு வந்து ஒரு பயத்தை வந்து கட்டி பிடிச்சி முத்து கொடுக்குறாம்மா.
ஆ பாய் பாய்க்கு
பையனு கட்டி பிடிச்சானா?
அம்மா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான் பைத்தியக்காரன்.
யாரு பைத்தியக்காரனா?
ஆமா அவனுக்கு கொம்பு மண்டமல அடிச்சுட்டு பத்துட்டாம்மா.
பிறகு என்ன ஆச்சு? அதுக்கு பிறகு ஆ
நம்ம உங்களுக்கு கை வச்சுனா கொஞ்ச நேரம் மூச்சே வரல. அப்புறம் மூச்சு வந்துச்சா தண்ணி எடுத்து மூஞ்சி அடிச்சு மாறு ஏந்து உக்காந்துட்டாமா.
பையனு மூ பையனு மூக்கல வச்சுட்டான்.
அப்புறம் அப்புறம் பிறகு என்னாச்சு?
பசி பசின்னு கேட்டான்.
எங்க
எங்க வீட்டுல பையன் சாப்பாடு இருக்கு வாங்க அம்மா சொல்லுங்க.
கொண்டு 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 ஆளு கொண்டு
ஐயா வாங்க வாங்க. அம்மா இவதாம்மா
யாரு?
இத பாருங்க, உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டீங்களா?
எங்க அம்மா இருக்காங்க பாரு. சொல்லிட்டீங்க இருக்கிறாங்க பாரு.
எங்க இருக்காங்க உங்க அம்மா?
என்னங்க
சொல்லு.
ஒரு பயத்துக்கார நாயின்னு எங்க அம்மா வந்து கேட்டா
ஐயோ, அம்மா.
யாரு
வரியா?
என்ன
என்ன கட்டி பிடிக்கிறனாலா?
ஆமா விமலாழகி, உன்னை விட்டு பிரியும் போது மூன்று மாத கர்ப்பமா இருந்த உனக்கு எனக்கு பிறந்தது ஆனா பெண்ணா?
அழகான பெண் குழந்தை பிறந்து விட்டுங்க நமக்கு.
நமக்கு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கா?
ஆமா,
எங்க இருக்கு நம்ம குழந்தை?
குடிக்கிற பாரு, இவன் ரோஜா நம்முடைய மகன்.
யாரு இதுதான் நம்ம
அம்மா அப்பாவா என்னம்மா சொல்ற?
அப்படி ஒப்பா.
அவரா பைத்தியக்கார மாதிரி
ஆமா, என்னங்க என்னாச்சு உங்களுக்கு இப்ப இருக்கீங்க?
எல்லா விதியின் விளையாட்டு.
அப்படியா?
அந்த ராஜேஸ்வரி நல்லவள் என்று நினைத்திருந்தேன், அவளால வந்த நிலைமை தான் இது. அந்த சிங்கமகவன் ராஜேஸ்வரி இருவரும் சேர்ந்து என்ன தலைமையில அடிச்சிருக்காங்க.
அப்படி எனக்கு அந்த பாவி தாங்க காரணம்.
உனக்கு அந்த பாவி இந்த நிலைமையா?
ஆமா, நம்முடைய மக பாருங்க.
பாப்பா நல்லா இருக்கிறீங்களா?
மகளே ரோஜா,
எங்கப்பா போயிருந்தீங்க?
நீ கருத்தரித்த நேரம் கோவில் போல இருந்த நம்ம குடும்பம் பிரிஞ்சு போச்சு.
அப்படியா?
நீ பிறந்து ஆளான நேரம் பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேர்ந்துடுச்சு. மகளே ரோஜா, நீ அரண்மனையில் பிறந்திருந்தால் தங்க தொட்டில் கட்டி தாளாட்டு பாடி மகிழ்ந்திருப்பேன்.
என்னப்பா சொல்ற?
ஆமா, எப்படியோ நம்ம பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேர்ந்துடுச்சு. மகளே ரோஜா,
அப்பா
ஒரு ஜீவன் தான் என் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது. மகளே ரோஜா, நல்லா இருக்குமா?
என்னப்பா?
ஓயாமல் இசைக்கின்றது.
ஒரு ஜீவன் தான் என் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் ஓயாமல் சொந்தங்களோ பந்தங்களோ பிரிந்தாலும் பிரியாதே.
பாசங்களும்.
புவனேஸ்வரி, என்னுடைய அண்ணன் அண்ணியை தேடிக்கொண்டு வருகிறோம்.
என்னங்க? ஆமா,
என்னுடைய அண்ணன் குரல் போலல்லவா கேட்கிறது.
போய் சென்று பாருங்க.
என்ன இது, என் தம்பி குரல் போல் கேட்கிறது?
அப்படியா?
ஒருவேளை என் தம்பியாக இருக்குமா?
அண்ணா, ஆசீர்வாதம் நிலைமை.
தம்பி, நீ ரொம்ப நல்லவன்டா. நீ நான் தான்டா உன்னை தவறானவனா நினைச்சேன். அந்த ராஜேஸ்வரி வார்த்தையை கேட்டு, அந்த சிங்கமுக இருவரும் சொன்ன வார்த்தையை கேட்டு உன்னை தவறானவன் என்று நினைத்து உன்னை அடிச்சு கொடுமை செஞ்ச பாவிடாண்டா.
அண்ணா, அந்த சதிகாரர்கள் செய்த தவறினால் நீங்க என்ன பண்ண போகிறீங்க? சரி விடுங்க அண்ணா.
உண்மை எனக்கு தெரியாம போச்சுடா. அப்போ நீ
அந்த சதிகாரி ராஜேஸ்வரியும் அந்த சிங்கமுகம் இருவரும் சேர்ந்து என் இருவிழி பார்வையை பறித்து விட்டார்கள் அண்ணா.
ஐயோ, இப்ப பார்வை நல்லா தெரியுதடா.
சரியான நேரத்தில் இவர் வந்து எனக்கு பார்வை அளித்தார்.
யாரு இந்த பெண்ணா?
ஆமா
ஆமா, இந்த பெண்ணு உனக்கு பார்வை கொடுத்தாங்கன்னு சொல்ற, அவங்களுக்கு எப்படி?
அண்ணா, அவங்க கண்டாக்டர் படிச்சிருக்காங்க,
ஆமா, நீ ஏன் பேசிட்டு இருக்க? அந்த பொண்ணு பேச மாட்டாளா?
பேசுவாங்களே.
என்னங்க பேசிக்கொண்டே இருக்கிறீங்க? இவர் யாருன்னே சொல்லவே இல்லையே.
இவர் தான் என்னுடைய அண்ணன்.
அப்படியா? எனக்கு என்ன முறை ஆகுது?
உனக்கு மாமா முறை வேணும்.
மாமாவா?
அண்டி ஆசீர்வாதம்
மாமா என்னை வாழ்த்துங்க.
நல்லா இருமா, நல்லா இருமா. ஆமா, நீங்க கண்டக்டர் படிச்சிருக்கீங்களா?
ஆமாங்க,
முடிச்சிட்டீங்களா? படிச்சு முடிச்சிட்டீங்களா?
அண்ணா.
படிப்பெல்லாம் முடிச்சுட்டு டாக்டரா இருக்கிறேன்.
இத பாருங்க, என் தம்பிக்கு கண் பார்வை கொடுத்திருக்கீங்க. ஆமா, கண் பார்வை கொடுத்தா உன் கூடவே இருக்காங்களே என்ன?
இருவரும் காதலிக்கிறோம்.
டேய், என் தம்பி இல்லையா நீ? என் தம்பின்றத நல்லா நிரூபிக்கிறா. இத பாருங்க, இத பாருமா, நானே என் தம்பிக்கு ஒரு பொண்ணு பார்த்திருந்தாலும் சரி, உன்ன மாதிரி பார்த்திருக்க முடியாது.
சொல்லுங்க. அப்படியா?
என்ன, உங்க இருவருக்கும் திருமணம் செஞ்சு வைக்க வேண்டியது என்னுடைய கடமை.
சரிங்க.
அண்ணா, நிறைமாத கர்ப்பிணியா இருந்தார்களே நம்முடைய அண்ணியார், இப்போது எப்படி இருக்கிறார்கள்?
என்னடா டேய்
மைத்துனா, என் நிலைமை பார்த்தீங்களா?
அண்ணி, உங்களுக்குமா நிலைமை?
எப்படி எல்லாம் வாழ வேண்டும் நான் நினைத்திருந்தேன். கடைசி நேரத்தில் பார்த்தீங்களா? உங்களுக்கு யாரால ஆபத்தோ அவளால் தான் எனக்கும் ஆபத்து.
அண்ணி, நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தீர்களே, உங்களுக்கு பிறந்தது பெண்ணா ஆணா?
அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு, பார்க்க
அப்படியா?
ஆமாண்டா,
வேண்டுமா?
எங்க இருக்கிறார்?
ரோஜான்னு பேர் வச்சிருக்கேன். என்ன பாரு, இத பாருடா,
அப்படியா? நிக்கிறா பாரு.
மகளே
அம்மா யாருமா?
உன் சித்தப்பாமா
சித்தப்பாமா.
சித்தப்பா.
ரோஜா,
இந்த நல்லதொரு நேரத்திலே இன்னும் வரகூர் பட்டணத்தை சேர்ந்த இன்னும் ஆர்
என்னுடைய மகள்ரா,
பாசண்டா பாசம்.
நாகேஷ் டிஎன்இபி இன்னும் தமிழ்நாடு மின்சார வாரியம் பணிபுரியக்கூடிய எங்கள் இளமை கதாநாயகி ரோஜா அவர்களை பாராட்டி இருநூத்தி ரூபாய் அன்பளிப்பாக அன்னாருக்கு கலைக்குழு சார்பாக மனமார்ந்த தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது பாசம்.
அது யாரா?
என்னுடைய மகள், என்னுடைய அண்ணன் மகள், எங்க குடும்பத்தோட வாரிசுடா.
உங்க அண்ணன் பொண்ணா? அண்ணன் பொண்ணு தானே?
ஆமா ஆமா.
பக்கத்துல காதல் தானே வச்சுங்கிறா, அதை கட்டி பிடிக்க தானே?
ஏய் குழந்தைடா அது.
என் மகன்
அட பாவி, எங்க குடும்பத்தோட வாரிசு, எங்களுடைய குழந்தை.
வச்சினா வச்சினா இல்லைன்றா, வச்சினா இல்லைன்றா.
டேய் எவ்வளோ வா. டேய் சின்ன முஞ்சி,
வாழ வக்கல.
டேய் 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 வாயா. உன் தலைமையில சத்தியமா இல்லடா.
டேய் சின்ன முஞ்சி, இங்க வா.
ஆ ஆ யாரா?
யார் தெரியுமா இது?
யாரு?
என்னுடைய கணவர், என் பொண்ணுக்கு அப்பா, உனக்கு மாமா ஆகுது.
ஆ ஆ அப்பா. ஆ சரி, இவரு பார்த்துட்டா அவர் யாரு தெரியல.
ஆ, உனக்கு சின்ன மாமாடா.
எங்க சின்ன மாமாவா?
ஐயோ டேய் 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 டேய்.
மாமா மாமா, ஏய் மாமா,
டேய் மாமா,
ஏண்டா டேய் சின்ன பூஜ்யா, இங்க வா.
என்ன?
ஏன் சொல்றேன்?
ஆ எங்க மாமா விட்டு நான் இறங்க மாட்டேன்.
டேய் இங்க வா.
ஓ
உங்க மாமா பாரு, சூப்பர் சூப்பர் போட்டுக்கிறாரு.
ஆ செல்பானு மாமா வசதி ஆகிட்டுக்கிறாரா?
பாயிண்ட்ல வச்சுக்கிறாரு பேர் பாயிண்ட்ல.
ஆ டேய்
ஆ அந்த பொண்ணு எடுத்து ஐயோ டாக்டர் வேலை செய்தில்ல, அது சம்பளம் வாங்கி எடுத்து குச்சா ஏன்டி தேவையா பண்ண சம்பளத்தை அழிச்சு
ஏய் ஏய், ஆமா, டேய்,
ஏன்டா டேய்
ஓட எடுத்துமா போடுறீ.
என் தம்பி மனைவியை பத்தி என்ன வார்த்தை பேசுற?
ரோஜா, அது யார் தெரியுமா?
அம்மா யாருமா?
உனக்கு சித்திமா.
சித்தம்மாவா? சித்தம்மா நல்லா
நல்லா
ஐயோ இப்பதான் காதை போட்டுக்கிறாங்க சித்தி.
இருக்கீங்களா? அம்மா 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 வயிறு வலிக்குதும்மா.
ஆ என்ன? ஐயோ என்னம்மா என்னம்மா?
ஏண்டா என் பொண்ணுக்கு வயிறு வலிக்குதாண்டா?
ஓ போயிட்டியா?
என்னாச்சு தெரியலையே தம்பி. டேய், நம்ம பொண்ணுக்கு என்னாச்சு தெரியலையடா.
அப்பயே சொன்ன ரைட் சொன்னாடி தேவடியா போனா கேட்டியா?
ஐயோ, பயமா இருக்கடா, ஒண்ணுமே புரியலையே எனக்கு.
சிக்கல் வச்சு கேட்டியா?
என்னங்க நீங்க வாங்க.
சொல்லு.
சந்தோஷமான ஒரு செய்தி தாங்க இது.
என்ன சந்தோஷமான செய்தி?
நம்முடைய மகள் ரோஜா பெரிய பிள்ளை இருக்காங்க.
டேய் தம்பி, பாத்தியா பிரிச்ச குடும்பம் ஒன்று சேர்ந்த நேரம் நம்ம மக பெரிய பொண்ணா இருக்காடா.
அண்ணா பெரிய பொண்ணா இருக்கா, சந்தோஷமான செய்தி.
ரொம்ப சந்தோஷம் தான்.
ஆமா, இது முக்கியமான சமாச்சாரம்.
என்ன?
என்னடா?
வெடிஞ்சா வெள்ளிக்கிழமை அந்த தளபதியார் மணிமுடி சூட்டு விழா விடக்கூடாது, புறப்படு.
ஆமா,
விடவே கூடாது.
இன்று வெள்ளிக்கிழமை கொடி சூட்டு விழா. எல்லாரும் அமைதியா இருந்து மனதார வாட்டி எனக்கு முடி சுட்டு விழா நடத்தணும்.
நாட்டாம கைய செஞ்சா வருஷ நாளும் மழை பெய்யுமடா. ஆ ஆ.
நல்லா தான் இருந்தான், என்னன்னு தெரியலையே.
என்ன என்ன நின்னு போச்சா?
நின்னுச்சா? இல்ல, இது வரைக்கும் நல்லா தான் இருந்தே. என்ன விட முடி சுட்டு விழா அதுவும் வந்து இழுப்பு வலி வந்துச்சு என்னவோ என்ன
ஆமா, அதெல்லாம் கிடையாதுமா. சந்தோஷம்
கோரஸ் கோரஸ் பாட்டு
ஆனுங்கந்தா.
சந்தோஷம்
கோரஸ் கோரஸ்.
ஓ,
சந்தோஷம்.
முடி சுட்டு விழா நடக்க போகிறது, அதனால சந்தோஷம்.
ஆமா ஆமா, உன்னை பத்தி பெருமையா சொல்லணும், நான் தான் சொல்லணும்.
ஏ, அது யார் சொல்லணும்? அவன் நேரத்து பின்னால் குத்துட்டு போறேன்.
டேய் டேய் மைக் ஏறுறா, அப்பதான் எல்லாரும் தெரியும்.
ஓ ஏய் மைக் வேணாம், அப்படியே பேசணும்டா.
சரிடா.
அன்பா இந்த தெய்வம் கொண்ட நாட்டு பொதுமக்களே, ஐயா யார்?
ஏ, யார்
ஐயா ஒரு லக்காடி பையன், ஐயா வாய் வாங்கி பையன், ஐயா ஒரு திருட்டு பையன், ஐயா ஒரு தாலியார்த்த பையன் அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க.
யாரு நினைக்கிட்டா?
அந்த மாதிரி யாரும் நினைக்காதீங்க.
யாரும் நினைக்கல.
ஐயா நல்லவர், ஐயா வல்லவர், நானும் தெரிஞ்சவர்.
நல்லவர். ஏய் ஏய் ம் ஆ, பொதுநல தொண்டு.
ஐயா ஆட்சிக்கு வந்தவனே வீட்டுக்கு வீட்டுக்கு பாத்ரூம் கட்டி தருவார். ஐயாவை பாத்ரூம் கை விடுவார்.
ஆ, எனக்கு வேற வேலை அது. ஆ ஆ, போறவங்க கேட்க மாட்டாங்களா?
நீ பா தப்பா நினைக்காத, அதெல்லாம் கிடையாது.
ஆ,
ஒரு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி.
எப்படி?
இப்ப இது வந்து கிரிக்கெட்டு, இது பேட்டு.
ஆ ஆ,
அப்படியே நான் வந்து அடிக்கிற மாதிரி அப்படியே அடிச்சா பால் அங்கே போய் விழணும், அப்படியே ஷாட்டு.
நீ அடிக்கிற மாதிரி, நான் பால் போடுற மாதிரி, நான் போலிங், நீ பேட்டிங்.
ஆ ஆ அப்படி நீ பால் போடுற மாதிரி, அப்படி நீ போலிங், நான் பேட்டிங்.
ஆ
நீ பா பால் பிடிச்சி போட்டுனா நான் அப்படியே அடிக்கணும், தூக்கி அடிப்பேன்.
ஆ, எப்படி?
அந்த மாதிரி ஒரு போஸ்ட். அதனால உதாரணத்துக்கு அது.
ஆ ஆ,
அதனால நான் என்ன பண்றேன், தண்ணி ஊத்துற மாதிரி.
பாத்ரூம்ல நானு
ஆமா, நீ நான் பண்ற அப்படியே கழுவுற மாதிரி.
யாரவன் பாத்ரூம் இப்படி தானே கழுவுனாங்க, அது நான் இப்படி கழுவுத்தியா?
ஆ ஆமா, கை திரு அதான் நான் தண்ணி ஊத்துற மாதிரி, நீ கழுவுற மாதிரி.
ஏன் தண்ணி ஊத்துற அப்படியே நீ கை விட்டுறா.
அப்ப நான் தான் உட்காரணும் அந்த மாதிரி.
ஆ, நான் தான் உட்காரணும்.
அப்ப நீ கழுவுற மாதிரி.
சரி, போட்டா போஸ்.
ஆ போஸ்.
ஆ சரி.
ஆகையால் இந்த மலர் மாலையை பொன் மாலையாக்கி ஐயாவுக்கு
ஆ ம் ம் ம்.
அடிச்சி ஆணி
அணி.
ஏய் வீரசேகர், உனக்கு பார்வை
சிங்கமுகா, எனக்கு பார்வை நன்றாக தெரிகிறது.
எப்படி உனக்கு பார்வை வந்தது?
உன்னால் பார்வை போனது. இதோ இருக்கிறாளே, இவளால் எனக்கு பார்வை கிடைத்தது.
ஆ ஆ கண்ணு நீ அவளுக்கு
ஆமா, நான் தான் கண் பார்வை வர வச்சேன்.
எப்படி அவனுக்கு நீ பார்வை வர வச்சா?
நான் கண்டாக்டரா இருக்கிறேன்.
ஓ டாக்டர் அண்ணியா?
ஆமா
ஆஹா, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி.
ஆ
ஒரு பாட்டு பாட விட மாட்டீங்களா?
பாடங்கள்லாம் போதும்.
ஆமா உனக்கு பார்வை.
நான் தான் வர வச்சேன்.
ஆமா பாரு வர வச்சியா?
ஆமா.
அவன் பக்கத்துலயே நிக்கிறான்.
ஏன் நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம்.
I see.
Ah S.
Love birds. You carry out.
ஆ
உடம்பு காப்பாத்து.
டேய்! என்ன என்ன பாக்குற?
ஞானசேகர், நீ சாகலா?
ஞானசேகரேதா? நான் சாகல.
எப்படிடா?
உன்ன மாதிரி கெட்டவன் நான் உயிரோடு இருக்கும் போது என்ன மாதிரி நல்லவனுக்கு சாவு வருமா?
என்ன தமிழ் யாரும் அடிக்கலையே.
என்ன தலைமையில நீங்க அடிச்சீங்க?
அம்மா ஆ ஆ
தலைமையில அடிச்சது மட்டும்தான் தெரியும். மழங்க கீழே வந்துட்டேன். பிறகு என்ன நடந்தது என்று தெரியாது.
ஆ
ஆனா சமய காலமா நான் பைத்தியமா இருந்திருக்கேன்.
இப்ப தெளிவா பேசுறியா?
தெளிவா பேசுறேன். உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு.
எப்படி என்ன ஆச்சு?
எனக்கு ஒரு மகன் இருக்கா?
மகள்?
ஆமா, என் மக தான் என்ன காப்பாத்திருக்கா. என் மகன் சொல்லிதான் நான் பைத்தியமா இருந்தேன்னு எனக்கு தெரிய வரும்.
அவன் ஒண்ணு எப்படி காப்பாத்துறான்? அவன் ஒரு டாக்டரா?
இல்ல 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 இல்ல, என் மகன் என்ன தலைமையில அடிச்சா பைத்தியம் தெரிஞ்சு.
ஆ பைத்து தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
உனக்கு தலையில தான் கண்ட. ஆமா உன்னை தலைமையில அடிச்சா பாரு, அந்த மகளை நான் பார்க்கணும்.
ஏ இதோ
அப்பா என்னப்பா
நில்லுமா, நீ அமைதியா இரு. பாரு, என்னுடைய மக.
யாரு இந்த பொண்ணு? பேரு உன் தாய் பேரு?
இதை பத்தா ரோஜா விமலாழகி.
உன்னுடைய தாய் நான் பார்க்கணும்.
அம்மா
என்ன என்னுடைய மகள் ரோஜா.
அந்த பெண்ணு அன்று வடவடியில மூன்று மாதம் அதனுடைய நினைவு சின்ன.
ஆமா, அதான் இதுதான்.
அப்ப உங்க ரெண்டு பேரும் வந்ததா?
எங்க ரெண்டு பேருக்கு போறது மக தான். ஒரே மகள், ஒப்பற்ற மகள் ரோஜா.
யாருக்கு தெரியும்?
ஆ, என்னது யாருக்கு தெரியும்?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், என் மனைவிக்கு தெரியும்.
திட்டவட்டமா
திட்டவட்டமா? ஆமா.
நெட்டவனம் போல் இருந்த இந்த குடும்பம் என்ன பாலைவனமா போச்சு.
அந்த பாலைவனத்தில் பூத்த ரோஜா,
ரோஜா, பாலைவனத்தில் பூத்த ரோஜா,
பாலைவனத்தில் பூத்த ரோஜா.
ரோஜா.
Very nice body.
ஏய், don't touch.
பாருமா.
எங்க நைசா?
சரி சரி சரி, ஏதோ பிரிந்த குடும்பம் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க. ஏன்னா போய் போயிட்டு போகலாம்.
ஏய், யாருக்கு யார் வாழ்வளிப்பது?
ஏய்
நாங்கள் உனக்கு வாழ்வு பிச்சை தருகிறோம்.
ஆ
எங்கள் பாதத்திலிருந்து மண்டியிட்டு ஓடிவிடு. உயிர் பிச்சை நாங்கள் தருகிறோம்.
டேய் போடா,
ஏய்,
ஏய், மண்டிட்டு ஓடிவிட்டாலும் உனக்கு உயிர் பிச்சை.
டேய் போடா.
ஏய்
பிடிக்க நினைப்பார் அந்த நேரம் ஓடி வந்து
டேய் என்னடா?
பெண்மான காக்கவும் பெண்மான காக்கவும் துடிப்பவன் எவனடா? அவனே மனிதன், மனிதன், மனிதன். ஏழை பெண்கள் தோலை தொட்டு எழுப்பவன் மனிதனா? இரவில் மட்டும் தாலி கட்ட நினைப்பவன் மனிதனா?
என்ன சொல்ல சொல்ற? ஓட்ட முடிஞ்சு போச்சு.
பாளையத்தம்மா பெரிய பாளையத்தம்மா, பவானிய கோயில் கொண்ட ஆலயத்தம்மா. பாளையத்தம்மா பெரிய பாளையத்தம்மா, பவானிய கோயில் கொண்ட ஆலயத்தம்மா. குழு ஊற்றி கும்பம் விட்டும் பாளையத்தம்மா, குழு ஊற்றி கும்பம் விட்டும் பாளையத்தம்மா, ஒரு குறைகள் எல்லாம் இல்லாது ஆலயத்தம்மா. பாளையத்தம்மா
பெரிய பாளையத்தம்மா, பவானியாய் கோவில் கொண்ட ஆலயத்தம்மா.
குங்கும காரியடி வேப்பிலை காரியடி வந்த பாளையத்தம்மா, எட்டு வனம் எல்லையம்மா ஆலயத்தம்மா, பாளையத்தம்மா பெரிய பாளையத்தம்மா பவானியா கோயில் கொண்ட ஆலயத்தம்மா அம்மா பெரிய பாளையத்தம்மா.
அம்மா தாயி கங்கை அம்மா தாயி, இந்த பாவி உன்னையே வணங்கி வந்தேன். காரணம் என்ன தெரியுமா? என்றாவது ஒரு நாள் என்னுடைய கணவர் என்னோடு வந்து சேருவார் என்று உன்னையே வணங்கி வந்தேன் கங்கை அம்மா தாயி. உன்னை வணங்கி அது வீண் போகவில்லை. பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டது. இது ஒன்றே போதும். இப்பொழுது உன்னுடைய ஆலயத்தின் முன்பதாக மைத்துனுக்கு நடக்கட்டும் திருமணம்.
கூட போச்சு.
டேய் சின்ன மூஞ்சிய, உனக்கு கல்யாணம்
என்னக்கா? ஐயோ, உன் போராட்டம் தாங்க முடியல.
தாய் போச்சு. புட்றா புட்றா, ஆகட்டும், கல்யாணம் ஆகட்டும்.
கட்டி மேல மாட்டட்டும்.
ஏய்,
ஏய் மாமா, வா, என்ன சொல்லிட்டு போற?
ஏய், விருந்து ஏற்பாடு பண்றோம், சந்தோஷமா ஆடி பாட்டு வா.
ஆ மாமா, எனக்கு முதல்ல ஏற்பாடு பண்ண.
டேய், இருவரும் சந்தோஷமா ஆடி பாடிட்டு வாங்க.
ஆ,
உங்களுக்கு முதல்ல இருக்க வேண்டிய ஏற்பாடை நான் செய்யறேன்.
இந்த பாரு, ரெண்டு கடா சுத்தி ரெண்டு கடா எடுத்து போ. ஏ பட்டாம்பூச்செடி.
ஏய்,
நான் நாடகம்
இறங்குண்ணா கையா, இறங்குண்ணா. என்ன எதா முடிய முடியுமா?
நீ இப்ப எதுக்கு ஆடுறா?
முடியும் போது எதுக்கு ஐயா?
அன்பார்ந்த நாடகல ரசிக பெருமக்களே, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் எங்கள் ஆரணி மனோ நாடகம் மன்றம் வழங்கிய இன்னும் பாலைவனத்தில் பூத்த ரோஜா காட்சி நிறைவுபட்டது.
ஏய் இதுரா, ஏய் கேளுங்க, ஏய்
அமைதி காத்த நல்லவங்களுக்கு நன்றி. வாழ்க வாழ்க.